Welcome to Salem number 1 properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஃபென்டாஸ்டிக்கான வடக்கு திசை வீடு தான் பார்க்குறோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேலம் ரயில்வே நிலையத்திலிருந்து சரியாக 5 கிலோமீட்டர், 5.5 வரும், 5.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க புதிய வீடு நம்மக்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. லேண்டு சைஸ் பார்த்திங்கன்னா 1200 அடி, 30க்கு 40 சதுர பீஸு, கிராஸ் எதுவும் கிடையாது. லோன் வசதி பண்ணி கொடுத்துடலாம். ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு, கார் பார்க்கிங் வசதியுடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கு, 2 பெட்ரூமு, ஹால், கிச்சனு, டைனிங்கோட ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். மாடலர் கிச்சன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா மாடலர் கிச்சன், ஓப்பன் டைனிங்கு, இது கிச்சனு பக்கத்துலேயே டைனிங் கொடுத்துருக்குறாங்க. ஸோ வந்து ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக Salem number 1 properties call பண்ணி உடனடியாக வந்து உங்களுடைய கனவு இல்லம் காத்துட்ருக்கு, உங்களோட ட்ரீம் ஹவுஸ் காத்துட்ருக்கு. ஸோ வந்து உடனே சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான தருணம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கு மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக வந்து விசிட் பார்த்துட்டு உடனடியாக சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான சூப்பரான ப்ராப்பர்ட்டி இதை மிஸ் பண்ணிட வேண்டாம். வடக்கு திசையில் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இமீடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடுகளுக்கு வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல்னு வரும். ஆல் கொடுத்துட்டிங்கன்னா எல்லா வீடியோவும் நம்ம போடுற அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு லேண்டு தேவைப்படுதுன்னா மிக குறைந்த விலையில் 2 லட்சம் 3 லட்சத்துலேயே நம்மகிட்ட லேண்ட் இருக்குது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கும் நம்மகிட்ட லேண்ட் அவைலபிள் இருக்குது. ஸோ மற்றும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். Thank you.